ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆபாச படங்களுக்கு அடிமையாகிறதை பற்றி குறிப்பாக ஆங்கிலத்தில் நிறைய வீடியோஸ் கிறிஸ்தவர்கள் போடுறாங்க. அது எப்படி கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரானது, கிறிஸ்துவுக்குள் உங்களை இருக்க விடாமல் சாத்தான் பண்ணுறது அப்படின்ற அர்த்தத்தில். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி யாரும் ஆன்மீக ரீதியாக போடலை. ஆனால் உண்மையிலேயே இது ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயமே இந்த காமம், ஆபாச படம், இந்த சாத்தானை அழிப்பது தான். ஆனால் இங்கே அன்ஃபார்ச்சுனேட்லி காமம் புனிதமானது, தெய்வீகமானது இப்படியெல்லாம் சொல்லி வச்சுட்டோம். அது ஆக்சுவலாக எல்லா மதத்துலையுமே சொல்லி வச்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஆபாச படம் மட்டும் தப்புன்னுவாங்க, காமம் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு கூட்டம் இருக்குது, சுய இன்பம் தப்பு இல்லை, ஆனால் அவங்க கூட ஆபாச படம் தப்புன்னுவாங்க. இதில் என்னென்னா, ஒருத்தன் வந்து ஆபாச படம் பார்க்குற பழக்கமே இல்லாதவன் முதல்ல சுய இன்பம் பழக்கத்துக்கு அடிமையாக இருக்க மாட்டான். அப்படி வந்து அவன் ஆபாச படத்தை பார்க்கலை அப்படின்னா அப்போவும் அவன் சுய இன்பம் போன்ற விஷயங்களை ஈடுபடுறான்னா அதை விட மோசமான படத்தை அவன் மைண்டில் ஓட்டுறான்னு அர்த்தம். சரி, ஜென்ரலாக இந்த ஆபாச படங்கள் ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சிலர் வெளிநாடுகளில் நிறைய பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, இது பெண்களுக்கு எதிரானது, பெண்களுடைய உடலை வந்து ஒரு காட்சி பொருள் மாதிரி நம்ம மைண்டை வந்து நம்ப வைக்கிது. அது ஒரு முக்கியமான காரணம் இன்றைக்கி ரேப்பெல்லாம் நடக்கிறதுக்கு. பட் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த பெண்களை கடத்திட்டு போய் ஆபாச படங்கள் எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அது ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்குது, விமென் டிராஃபிக்கிங், சைல்ட் டிராஃபிக்கிங் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்கறதுனால அது ஊக்குவிக்கிறீங்க, அதனால் பார்க்கறது இல்லை அப்படின்வாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஆபாச படங்களை பார்த்துட்டா கணவன் மனைவியோடு அல் கணவன் மனைவி இல்லை, ஜென்ரலாகவே வந்து நிஜ வாழ்க்கையில் காமத்தில் ஈடுபடுவது வந்து திருப்தி அளிக்காது அப்படின்ட்டு வேறு எதேதோ காரணத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னன்றதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறோம் என்ன அப்படின்னா, புனிதமான உறவுகளை எல்லாம் பற்றி தவறான எண்ணங்களை எடுத்துகிட்டு வந்துடும். ஏன்னா அது ஒரு சாராயம் மாதிரி, சாராயம் ஒரு லெவலுக்கு மேலே டோஸ் ஏற்றுனா தான் அந்த ஒரு போதையை கொடுக்கும். காமம் கூட அப்படித்தான் இல்லையா? அப்போ குறிப்பாக இந்த குழந்தைகளோட காமத்தில் ஈடுபடுறதுக்கெல்லாம் அதுதான் காரணம். ஏன்னா நார்மலானவர்களோட காமத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு அவனுக்கு வந்து அந்த போதையை ஏற்றணும் அப்படின்னா இது வரைக்கும் ஈடுபடாதவர்களோடு ஈடுபடணும், ஈடுபடாத வயதினரோடு அப்படின்னும் போது தான் உலகத்தினால் தடை செய்யப்பட்ட அந்த மைனரான குழந்தைகளை தேடி அவர்களுடைய புத்தி போகுது. ஸோ அது மட்டும் இல்லை, குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புனிதமான உறவுகள், அம்மா அம்மா ஸ்தானத்தில் இருப்பவர்கள், அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருப்பவங்க, குழந்தை குழந்தைகள் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி புத்தி வந்து அலப்பாய ஆரம்பிக்கும். சமீபமாக அந்த மாதிரி ஒரு நியூஸே வந்தது. ஒரு சகோதரர் வந்து நிறைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பெண்களோடலாம், சொந்தக்கார பெண்களோடலாம் தப்பாக நடந்தார் அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அவங்க அம்மா கடுப்பாயே ஒரு டைம் வந்து அந்த பையனை கொன்னுட்டாங்க. ஸோ இது சில மாதங்களுக்கு முன்னாடி செய்தியில் வந்தது தமிழ்நாட்டிலே. ஸோ இப்போ மைண்டில் வர அந்த இமேஜ் ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த எண்ணங்கள் அதிகமாகும் பொழுது தவறாகவே நடந்துக்கவும் தூண்டும். ஸோ அப்படி ஒரு தடவை தவறாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திரும்ப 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 ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ்னுவாங்களே, திரும்ப திரும்ப அதே குற்றத்தை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ இது அவங்களுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா, இப்போ ஆண் பெண் சேர்ந்து தான் எல்லா இடத்துலையுமே ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அப்போ அவர்கள்கிட்டலாம் இவங்க தப்பாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவங்க ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இவங்க வேலை பார்க்குற பெண்கள்கிட்டலாம் தப்பாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா யாரும் வேலைக்கு வர மாட்டாங்க, பேர் கெட்டு போயிடும், பிஸ்னஸ் இழுத்து மூடிடுவாங்க. ஸோ பிஸ்னஸ் ஓனர் இல்லாமல் அங்கே வேலை செய்கிற ஒருத்தருக்கு இந்த மாதிரி எல்லோரையும் தப்பாக பார்க்குற பழக்கம் வந்துடுச்சு அப்படின்னா கூட இருக்கிறவங்களாம் அவங்கள ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் அவங்க மாட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எங்கேயுமே வேலை கிடைக்காது. ஸோ இப்போ கடைசி ரீசன், ரொம்ப முக்கியமான ரீசன், உண்மையான ரீசன், ஆன்மீக ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ரீசன். ஏன்னா ஆன்மீகத்துக்கு நேரெதிரான எதிரியே இந்த காமம் தான். ஸோ அதனால தான் காம மகாசத்ருன்னு கீதையில் சொல்லப்பட்டிருக்கும். நான்கு அத்தியாயங்கள் காமம் எவ்வளவு பெரிய எதிரின்னு சொல்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கும் கீதையில். மொத்தமே பதினெட்டு அத்தியாயம் தான். அதில் நான்கு அத்தியாயங்கள் முழுக்க முழுக்க காமம் எதிரின்றதுக்காகவே சொல்லப்பட்டிருக்குதுன்னா காமம் எவ்வளவு பெரிய கொடூரமானதுன்னு பாருங்கள். ஸோ இந்த காமம் ஏன் ஆன்மீகத்துக்கு எதிரியா எதிரி அப்படின்றதுக்கு முன்னாடி ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம்னா ஆத்மா சம்மந்தப்பட்டது, ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஆன்மாவுக்கு எதிரி, அந்த ஆன்மா தான் நாம, ஆத்மா தான் நாம. ஆத்மானா ஒன்றும் இல்லை, உயிர் தான். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் உடல் மூலமாக செய்யுது, யோசிக்கிறது உட்பட. ஏன்னா மனம் புத்தி கூட ஆத்மாவில் தான் இருக்குது. சயின்ஸ் சொல்கிற மாதிரி பிரெயின்லலாம் கிடையாது. பிரெயினில் இருந்திருந்தால் ஒருத்தங்களை எரிச்சிட்டா எப்படி அடுத்த தடவை அவங்க பேயாக சுற்றும்போது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறாங்க. ஸோ ஆத்மாவில் தான் மனம் புத்தி இருக்கே தவிர பிரெயினில் கிடையாது.
ஸோ இதை தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆத்மா ஒரு ஜென்மத்திலேருந்து இன்னொரு ஜென்மத்திற்கு தன்னுடைய குணத்தை எடுத்துகிட்டு போகும். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப ஆழமாக பதிவான குணம் பார்த்திங்கன்னா காமம் தான். ஏன்னா உணர்வுபூர்வமான விஷயங்கள் தான் ஆழமாக பதியும். அதில் ரொம்ப உணர்வுபூர்வமானது காமம் இல்லையா? ஸோ அதனால தான் சின்ன வயசுலேயே தானாக அந்த காமம் ஈர்ப்பு வருது, எதிர்பால் ஈர்ப்பு வருதுன்னா அது வந்து முன் ஜென்மத்தில் அந்த அளவுக்கு பதிவாகி இருக்குது. அடுத்த ஜென்மத்தில் டக்குன்னு அது அதை தூண்டக்கூடிய சின்ன ட்ரிகர் வரும்போது வெளிப்பட ஆரம்பிச்சிடுது. ஆனால் இப்படி காமம் சார்ந்த எண்ணங்கள் எப்பொழுதுல இருந்து நம்மளுடைய மைண்டில் ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிது அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாகத்தான். அதுக்கு முன்னாடி காமம்னா என்னன்னு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட உலகமாக இந்த பாரத பூமி இருந்தது. ஏன்னா அப்போ உலகமாகவே பாரதம் மட்டும்தான் இருந்தது. மற்ற இடங்கள் எல்லாம் கடல் மட்டத்திற்கு அடியில் இருந்தது. ஸோ அதற்கு காரணம் பாரதம் அப்போ சொர்க்கமாக இருந்தது. எல்லா மதத்தினரும் சொர்க்கத்துக்கு போகணும் போகணும்னு ஆசைப்படுறதுடைய உண்மையான அர்த்தம் பாரதத்தில் பிறக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கம், அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகம். அந்த நரகத்தில் தான் காமம் சார்ந்த எண்ணம்லாம் வருது. இப்போ கலியுகத்தின் இறுதியில் இருக்கிறோம். கலியுகம் முடிந்து மீண்டும் இதே பூமி சொர்க்கமாக போகுது. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக காமம் சார்ந்த எண்ணம் வந்ததுக்கு காரணம் உடம்பு நாமன்னு நினச்சிட்டோம். ஆனால் நம்ம உடம்பு கிடையாது, ஆத்மா அப்படின்ற உணர்வில் தான் ஆரம்பத்தில் இருந்தும் சொர்க்கத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லாம் ரொம்ப அழகாக தான் இருப்பாங்க. ஆனாலும் சின்ன சலனம், சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட ஆக மாட்டாங்க அழகுனால. ஏன்னா அவர்களுடைய கவனம் ஆத்மாவில் இருக்கும், உடலில் இருக்காது. ஸோ யாரை பார்த்தாலும் ஆத்மாவை பார்த்து தான் பேசுவாங்க. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது அப்படின்ற உணர்வு இயல்பாகவே இருக்கும் எல்லோருக்குமே. அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கமும் இருக்குது. ஸோ அந்த ஆத்மாவில் எந்த அழுக்கும் படியாமல் இருந்துச்சு முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். ஏன் தெரியுமா? அங்கே இருக்கிற யாருக்குமே காமம்னா என்னன்னு தெரியாது. யார் யாருக்காவது தெரிஞ்சால் தானே வந்து கெடுக்கிறதுக்கு. இல்லை ஒருத்தர் போதும் கெடுக்கிறதுக்கு. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நல்ல பசங்க இருப்பாங்க, திடீர்னு எவனோ ஒருத்தன் வந்து சேருவான், முடிஞ்சு போச்சு, எல்லாருக்குள்ளேயும் விஷம் பூந்துடும். அந்த மாதிரி உலகத்திலே எங்கேயுமே இருக்காது. காமம் மட்டும் இல்லை, கோபம், பற்று, பேராசாங்கன்னா என்னன்னே தெரியாது யாருக்கும். காரணம் ஆத்மான்ற உணர்வில் இருக்கிறாங்க. ஆனால் ஆத்மான்ற உணர்வில் இருப்பதற்கு எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பவர் வேணும், அதுதான் ஆத்ம பலம், சோல் பவர் அப்படின்னு சொல்கிறது. அந்த பலம் ஆரம்பத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைட்டாக குறைஞ்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழித்து அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் தடுமாற ஆரம்பிக்கும், கவனச்சிதறலாக ஏற்படும். அது வரைக்கும் சதா ஆனந்தமாகவே இருப்பாங்க குழந்தைங்க மாதிரி. அது காரணம் வந்து ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். அப்போ ஆத்மாவிலேருந்து கவனம் வெளியில் போகும்பொழுது வெளி உலக விஷயத்தில் மயங்க ஆரம்பிக்கும். அப்போ ஆத்மான்றதை மறந்துடுவாங்க, ஆத்மா கிட்ட கவனம் வராது.
ஸோ அப்போ தான் வந்து அவங்களுக்குள்ள காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வருது. அது வரைக்கும் வரல. காரணம் ஆத்மாவுடைய சக்தி குறைஞ்சிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த சக்தி ஃபு கொஞ்சம் வெளியில் கவனச்சிதறல் ஏற்படப்பட இன்னும் அதிகமாக தான் ஆகும். இப்போ நம்ம வாழ்க்கையிலே பார்த்தா தெரியுமே, இந்த ஜென்மத்திலே அப்படி தானே. முதல்ல அந்த காமம்ன்ற எண்ணமே வராத வரைக்கும் நல்லா தான் இருந்திருப்போம் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணம் வர ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா அதிகமாக தான் ஆகுமே தவிர நாளுக்கு நாள் குறையாது தானாக. ஆனால் இப்போ குறைத்தே ஆக வேண்டிய நேரம். ஏன்னா கலியுகம் அழிவதற்கு நூறு வருடம் முன்பு இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். சொர்க்கம் வரப்போகுது. அதுக்காக தான் கலியுகம் அழிவதே. அது ஆக்சுவலாக புதுப்பிக்கிறது, சொர்க்கமாக புதுப்பிக்கிற விஷயம்தான் அழிவுனால் நடக்குது. ஆனால் ஆத்மா அழியாது. அதை தான் கீதையில் ஆத்மா வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நினைக்க முடியாது எங்கே சொல்கிறாங்க? போர்க்களத்தில் சொல்கிறாங்க. உலக யுத்தமும் நடக்க தான் போகுது, இயற்கை சீற்றமும் நடக்குது. மொத்தத்தில் எல்லாருமே உடலை விட்டு பிரிஞ்சாகணும். அது மரணம் தவிர்க்க முடியாதது, ஆனால் ஆத்மா அழியாதது. இப்போ இந்த ஆத்மா எல்லாமே பரந்தாமத்திலிருந்து தான் வந்துச்சு. இது செம்பொன் நிறமான ஒளி உலகம். இங்கே தான் கடவுள் ஒளிப்புள்ளியாக இருக்கார். ஆத்மாக்கள் எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு, உடல் இல்லாமல். அப்புறம் சொர்க்கத்துக்கு வந்துச்சு. எல்லா ஆத்மாவும் கிடையாது, சில ஆத்மாக்கள் வந்தது. சில ஆத்மாக்கள் கொஞ்சம் லேட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிச்சு. ஸோ கலியுகத்தின் இறுதியில் தான் எல்லா ஆத்மாவும் திரும்பி மேலே போக முடியும். அது வரைக்கும் இங்கே தான் மறுஜன்மம் எடுக்குது. இப்போ திரும்பி மேலே போகணும் அப்படின்னா தூய்மையானால் தான் போக முடியும். தூய்மை அப்படின்னா என்னென்னா, முதன் முதலாக வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு ஒவ்வொரு ஆத்மாவும் இல்லையா? எல்லா ஆத்மாவும் ஒரே மாதிரி இருக்காது. ஆரம்பத்திலே வர ஆத்மா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக வர்றதுல தூய்மையின் சக்தி கம்மியாக தான் இருக்கும். ஸோ பட் எப்படியா இருந்தாலும் முதல்ல வரும்போது அது தூய்மையாக தான் இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு தூய்மை ஆகணும். ரெண்டு வழி தூய்மை ஆகிறதுக்கு. ஒன்று, கடவுளே வந்து தூய்மை ஆகிறதுக்கான வழியை கொடுக்குறார், அதன்படி தூய்மை ஆகிறது. இன்னொன்று, அடித்து உதச்சி தண்டனை கொடுத்து, இப்போ குழந்தைகிட்ட பாலியல் பலாத்காரம் பண்ணி போக்சோவில் உள்ள போகிறாங்க, அது ஒரு தண்டனை இல்லையா? ஸோ அந்த மாதிரி பயங்கர தண்டனை கொடுத்து தூய்மையாக்குறது. ஸோ இப்போ தண்டனையே அடையாமல் எப்படி தூய்மை ஆகிறது? கடவுள் சொல்கிறார், ஆரம்பத்தில் எப்படி இருந்தீங்க? தூய்மையாக தானே இருந்தீங்க, அது எப்படி சாத்தியமாச்சு? ஆத்மாவில் கவனம் இருந்துச்சு, இப்போ கவனம் போயிடுச்சு. இப்போ ஆத்மாவில் கவனம் எடுத்துகிட்டு வரணும், ஆனால் சக்தி இல்லையே. அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு தான் பரமாத்மாவை நினைக்கணும். இப்போ கடவுள் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவளை அவரை தான் சிவன், அல்லா, பரமபிதான் மூன்று மதத்துலையும் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. ஸோ அப்போ அவரை எந்த அளவுக்கு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மாக்குள்ளே சக்தி நிரம்பும். அவர் தினம் தினம் நம்ம கூட பேசுகிறார்.
கடவுள் பேசுகிறது தான் ஞானம். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்டில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அந்த முரளியை தினம் தினம் கேட்கணும், இறைவனை நினைக்கணும், யாரை பார்த்தாலும் ஆத்மானு பார்த்து பழக முயற்சி பண்ணணும், உடலின் பக்கம் கவனம் போகக்கூடாது. இது இது எடுத்தோடனே நடக்காது. நீங்கள் இல்லையா இவ்வளோ நாள் முகத்தையே அல்லது உடலையே பார்த்து பார்த்து மயங்கினது டக்கு டக்குன்னு புத்தி மாறும். அப்போ தினம் தினம் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும். அதுக்கு தான் முரளி. தேக அது இல்லாமல் தேக உணர்வுனால, அதை தேகம் நினச்சதுனால காமம் மற்ற விஷயங்கள்லாம் மாட்டி மாட்டி நம்ம எவ்வளோ விஷயங்களை இழந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் தினம் தினம் சொல்லுவார். சொர்க்கத்தில் தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருந்தோம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்? தங்கம் எங்கே இருக்குது இல்லையா? ஸோ அவ்வளோ செல்வத்தை நாம் இழந்ததற்கு முக்கியமான காரணம் காமன்ற இல்லையா? சாராயம்லாம் ஒன்றுமே கிடையாது இதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ இதுதான் மிகப்பெரிய எதிரி. ஆனால் உலகத்தில் யாருமே காமம் தப்புன்னு சொல்கிறது கிடையாது. ஆபாசம் படம் தப்புன்னு சொல்கிறவங்க கூட காமம் தப்புன்னு சொல்கிறது இல்லை. சுய இன்பம் தப்புன்னு சொல்கிறவங்க கூட காமம் தப்புன்னு சொல்கிறது இல்லை. இன்னும் கேட்டிங்கன்னா உலக அளவில் ஒரு ட்ரெண்டிங் வேறு இருக்குது. நமக்கு பிடித்த ஒரு அழகான ஆண் அல்லது பெண் கிடைக்கணும் அப்படின்னா சுய இன்பம் பண்ணாமலே நீங்கள் ஒரு நூறு நாள் அந்த மாதிரி இருந்துட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே வசீகர சக்தி வரும். அப் அப்போ காமத்தில் விழறதுக்காக காமத்திலேருந்து தற்காலிகமாக விடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் அவங்க கூட காமம் தப்புன்னு விடுறது கிடையாது. ஆனால் இப்போ கடவுள் சொல்கிற அனைத்தையும் நீங்கள் இழக்கிறதுக்கு காரணமாக இருந்தது காமம், அதை விடணும். அதுக்கு என்ன பண்ணணும்? காமத்தை தூண்டக்கூடிய எல்லா விஷயத்திலிருந்தும் விலகி இருக்கணும். வெறும் ஆபாச படம் மட்டும் காமத்தை தூண்டுறது கிடையாது. ஏன்னா அந்த ஆபாச படத்தை பார்க்கறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கிறதே நல்ல படங்கள் நினைச்சு போகிற படங்களில் வரக்கூடிய பல காட்சிகள், பாடல்கள், அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே தான். ட்ரெஸ்ஸு அதுக்கேற்ற மாதிரி கேமரா ஆங்கிள் டெக்னிக்காக காட்டுவாங்க இல்லையா? இப்போ சீரியல், சமையல் நிகழ்ச்சியெல்லாம் கூட அந்த மாதிரி மோசமாகவே ட்ரெஸ் போட்டு வராங்க. ஸோ மொத்தத்தில் என்னென்னா இது எல்லாமே உங்களை ட்ரிகர் பண்ணி அங்கே அழைச்சிட்டு போகும். அதனால தான் கடவுள் சொல்கிறார், இந்த கலியுகத்தின் எந்த விஷயத்தையும் பார்க்காதீங்க, கேட்காதீங்க அப்படின்ட்டு. பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காம இருக்கணும். அப்படியே பார்க்கணுன்னா ஆத்மாவை மட்டும் பாருங்கள், கேட்கணுன்னா இறைவன் சொல்கிறத மட்டும் கேளுங்க இல்லையா? அப்படின்னா மற்றவங்க மேலதிகாரி சொல்கிறதெல்லாம் கேட்கவே கூடாதா? அந்த அர்த்தம் கிடையாது. அவங்க வேலை நிமித்தமாக சொல்கிறத கேட்டுட்டு வேலை செய்வீங்க. பட் தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத விஷயம்னா காமத்தை தூண்டக்கூடிய விஷயம் இல்லை, சும்மா தேவையில்லாத விஷயம் கூட. ஏன்னா அந்த தேவையில்லாத விஷயம் வந்து ஒரு மயக்கத்தை கொடுக்கும். அந்த மயக்கம் அடுத்தது இந்த ஆபாசமான விஷயங்களை தேடி போகும். ஸோ அதனால் வீண் விஷயங்களே நீங்கள் கட் பண்ணணும். அப்போ யோசிச்சு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய வீட்டில் இந்த பத்திரிகைகள் வாங்குகிற பழக்கம் உள்ளவர்கள் வீட்டில் அந்த பத்திரிகைகள்லே அவன் ஆபாச படத்துக்கு போய் விழறதுக்கான தூண்டுதல்கள் இருக்கும். படங்கள் மூலமாக இருக்கும், கதைகள் மூலமாக. நாவல்லாம் அவ்வளோ மோசமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக அந்த பழைய நாவல்கள்ன்ட்டு அந்த ராஜா காலத்து கதைன்னு போட்டிருப்பாங்க, அவ்வளோ மோசமாக இருக்கும். அதை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஆபாச படத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் எல்லா மொழியிலுமே. ஸோ இதெல்லாம் கட் பண்ணணும், எல்லாத்தையுமே கட் பண்ணணும். இறைவன் கொடுக்குற ஞானம் அதில் மட்டும்தான் கவனம் இருக்கணும். அப்போ இதெல்லாம் கட் பண்ணிங்கன்னா ஆபாசமான விஷயத்தில் போய் விழ மாட்டீங்க. அப்புறம் இல்லை அந்த ஆபாச படங்கள் பார்க்குறது அதில் விழ மாட்டீங்க. அப்புறம் சுய இன்பம் இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் கணவன் மனைவி காமம் அதையுமே கட் பண்ணணும். ஏன்னா ஆபாச படத்தை பார்த்து தூண்டப்படாதவன் மைண்ட் அவ்வளோ பரிசுத்தமாக இருக்கிறவனால முதல்ல காமத்தில் ஈடுபட முடியாது. அப்போ காமத்தில் ஈடுபடுறனால அவன் மைண்ட் கரப்ட் ஆனால் தான் ஈடுபட முடியும். அதனால தான் நிறைய பெண்களுக்கு வந்து காமம் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறது வந்து உலக அளவில் நிறைய பெண்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா அவங்க வந்து ஆண்கள் அளவுக்கு இந்த ஆபாசமான விஷயங்கள் எல்லாம் மூழ்காதவர்களாகவே இருப்பாங்க. ஏன்னா எந்த மதம் எந்த நாடாக இருந்தாலுமே பெண்களை பொத்தி பொத்தி தான் வளர்ப்பாங்க இல்லையா? ஸோ அதிலிருந்து அவங்க விடுபட்டே இருக்கனால அவங்களுக்கு காமம் பிடிக்காது. ஸோ அப்போ காமம் இயற்கைன்னு சொல்கிறது நம்மை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் ஆண்களை கூட சின்ன வயசில் பாருங்களேன், அந்த ஒரு மாதிரி நெருக்கமாக சினிமாவில் வர காட்சிகள்லாம் பிடிக்காது, குழந்தைங்களுக்கே பிடிக்காது, ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும் ஆண் குழந்தையாக இருந்தாலும். அதிலும் குறிப்பாக நமக்கு ஃபேவரேட்டான ஒரு நடிகர் இருக்கிறாங்க அல்லது ஒரு நடிகை இருக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு நெருக்கமாக நடிக்கிறாங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி கடுப்பாக எரிச்சலாக இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லப்படுற விஜயசாந்தி அவர்கள் அந்த ஆக்ஷன் படம் நடித்து அவங்களுக்குன்னு ரசிகர்கள் வரும்பொழுது அதுக்கு பிறகும் சில ஹீரோக்களோட அவங்க ஹீரோயினாக நடிக்கிற அந்த நெருக்கமாக நடிக்கிறது, அதாவது அவங்க மெயின் ரோல் கிடையாது, அது மாதிரி உள்ள படங்கள் பார்த்திங்கன்னா சரியாக போயிருக்காது. அப்போ ஹீரோயிசத்துக்கு எதிரானது இந்த காமம் அப்படின்னு நிரூபணமாகுது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, தூய்மையாக இருந்த ஆத்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்கு சேர்ந்து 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 வெறும் அழுக்கு. ஆனால் இப்போ இந்த ஒரே பிறவியில் ஐந்தாயிரம் வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி தூய்மையாக இருந்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஆகணும், இறைவன் நினைவிலே இருந்து இருந்து. குறிப்பாக இந்த ஞானத்தை எடுத்த பிறகு.
இது வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு காமத்தில், ஆபாச படங்களில் அல்லது கவர்ச்சி நடனங்கள், இப்போ சோஷியல் மீடியா திறந்தாலே இதுதான் இருக்குது, அதுவே ஒரு விதத்தில் சாஃப்ட் போன் தான் இல்லையா? ஸோ அதிலெல்லாம் எந்த அளவுக்கு மூழ்கி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அதிலிருந்து வெளில வர்றது கஷ்டம். ஏன்னா மீண்டும் மீண்டும் அதை தூண்டக்கூடிய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நல்ல விஷயத்தை பார்க்க போனால் கூட அது வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நீங்கள் கட் பண்ணணும். கொஞ்சம் அதுக்கு கருணை பார்த்தீங்கன்னா உங்களை காப்பாற்ற முடியாத நிலைக்கு போய் மாட்டிக்குவீங்க. ஸோ அப்போ ஆபாச படம், சுய இன்பம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காமம் சார்ந்த விஷயத்தை மைண்டுக்குள்ளே அந்த அளவுக்கு ஆழமாக அது பதிய வைக்கும். இது எப்படி நான் ஒரு வீட்டை கூட்டிட்டு குப்பைத்தொட்டி எடுத்து வந்து வீட்டுக்குள்ளே போடுற மாதிரி. ஏன்னா இங்கே இறைவனை நீங்கள் நினைக்கிறீங்க, நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகும், அந்த பலமாகும். இங்கே பண்ண வேண்டியது அதுதான். ஆத்மானு வந்து பரமாத்மாவை நினைக்கணும், இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்கணும். அப்போ இந்த ஆபாசமான விஷயங்கள் எதாக இருந்தாலும் இல்லையா, இதில் கவர் பண்ணாத விஷயங்கள் கூட இருக்கலாம், அவங்கவுங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அப்போ அதை தூண்டக்கூடிய விஷயங்கள், அதை தூண்டக்கூடிய நபர்கள் அவங்க கிட்ட இருந்தாலும் கருணை பார்க்காமல் நீங்கள் வெளில வரணும். ஐயோ திடீர்னு கட் பண்ணிவிட்டு அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி கருணை படுறதுனால தான் அனைத்தையும் இழந்திருக்கிறீங்க, அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தவறான தொடர்பு இருக்குதுனாலே டக்குன்னு கட் பண்ணணும், அல்லது தவறான விஷயங்களை தூண்டக்கூடிய நண்பர்கள் இருந்தால் அதையும் கட் பண்ணணும். ஸோ எதை எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது ஸ்வமானம் அப்படின்னு பிரம்மகுமாரிகளில் கடவுள் சொல்லி கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா சுயமரியாதை அப்படின்னு அர்த்தம். உலகத்தின் அர்த்தத்தில் அது தப்பான அர்த்தம். உண்மையிலே சுயமரியாதைனா சுயம் நாம ஆத்மா, ஆத்மாவுடைய உண்மையான மரியாதையே அன்பு, அமைதி, தூய்மை, தூய்மை, பணிவு, இது மாதிரி நிறைய குணங்கள் இருக்குது. மெயினாக தூய்மை. ஸோ தூய்மைன்றது ஆத்மாவைத்தான் பார்க்கிறது, அவர்களை உயர்வாகத்தான் பார்க்கிறது இல்லையா? ஒரு பெண்ணை இச்சையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த பெண்ணை கேவலமாக விபச்சாரியாக பார்க்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஒரு தடவை பார்க்குறது உங்களுக்கு பழக்கமாயிடுச்சுன்னா எல்லாரையுமே நீங்கள் அப்படி தான் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இப்போ தூய்மையாகி நம்ம போகணும். ஸோ எந்த அளவுக்கு இந்த அழுக்கு சேரவே விடாமல் இறைவனை நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆரம்பத்தில் இருந்த அளவுக்கு, அதாவது ஐந்தாயிரம் வருடத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு நீங்கள் தூய்மையாவீங்க அப்படின்னு அர்த்தம். ஐந்தாயிரம் வருடத்துக்கு பின்னோக்கி பரிசுத்த நிலையை நோக்கி வேகமாக ஓடுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆபாச படம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறீங்கன்னா என்ன ஆகுது? அந்த இடத்துல நிற்கிறீங்க, நிற்கிறது மட்டும் இல்லை, இவ்வளோ தூரம் ஓடி வந்துட்டீங்க. இப்போ ஆபாச படம் பார்க்குறீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் வேறு வரீங்க. இப்படி பின்னாடி வந்துட்டு மறுபடியும் அடுத்தது இறைவனை நினைத்து நீங்கள் ஓடணுன்னா இப்படி பின்னாடி பின்னாடி வந்துட்டு வந்துட்டு ஓடுனீங்கன்னா நீங்கள் என்றைக்கு ஓட முடியும்? அப்போ எவ்வளோ தூரம் ஓடுறீங்களோ அங்கேருந்து தான் இந்த ஐந்தாயிரம் வருடத்தை ஒரு கல்பம்னா அங்கேருந்து தான் அடுத்த கல்பத்தில் உங்களுக்கு பிறவி ஸ்டார்ட் ஆகும். அப்போ நரகத்துடைய ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி வர வரைக்கும் தான் நீங்கள் ஓடி இருக்கிறீங்கன்னா ஜஸ்ட் நரகத்தின் ஆயிரம் வருடத்தில் இருந்து தான் உங்களுக்கு மறுபடியும் பிறவி கண்டினியூ ஆகும். சொர்க்கத்துக்கே வர மாட்டீங்க. கல்ப கல்பமாக எந்த கல்பத்திலையுமே நீங்கள் சொர்க்கத்துக்கே வர முடியாது. ஏன்னா இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடி இதே நாள் இதே வீடியோ நீங்கள் பார்த்துருந்தா தான் இப்போவும் பார்ப்பீங்க. ஒவ்வொரு கல்பத்திலும் இதே வீடியோ தான், இதே நேரம் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு துல்லியமாக நடக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் ஸ்ட்ரிக்டாக காமத்துலேருந்து விலகி இருந்துட்டிங்கன்னா ஒவ்வொரு கல்பத்திலும் விலகி வந்துடுவீங்க, சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே வந்துடுவீங்க. அங்கே அளவற்ற செல்வம் இருக்கும். ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அவ்வளோ தெய்வீக குணங்கள். இந்த ஏமாத்துறது இந்த மாதிரி விஷயங்களே இருக்காது. எல்லோருமே குழந்தை மாதிரி பரிசுத்தமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உறவுக்காக தானே ஏங்கிட்டு இருக்கிறோம். அது இப்போ வரப்போகுது. அங்கே அழைச்சிட்டு போகும்போது இறைவன் கூடவே நீங்கள் போகிறத விட்டுட்டு நடுவில் இந்த ஆபாசம் போன்ற விஷயங்கள் சாத்தான் கையை பிடிச்சிட்டு நீங்கள் பின்னாடி, ஏய் வா நான் சொர்க்கத்துக்குலாம் வர வேண்டாம், வா நரகத்துக்கு வா, உனக்கு நரகத்தின் சுகத்தை காட்டுறேன்ட்டு அழைச்சிட்டு வந்து உங்களை ஏமாத்துது. ஸோ இதுதான் பைபிளில் இயேசுவை வந்து சலனப்படுத்துறதுக்காக சாத்தான் நிறைய விஷயங்கள் சொல்கிற மாதிரி காட்டுவாங்க. இந்த இதுக்கு நான் உனக்கு அதிபதி ஆக்குறேன் அப்படி இப்படின்னு டைரெக்டாக சொல்லாமல் அது ஒரு விஷயம் மாதிரி காட்டுவாங்க. அது என்னென்னா இந்த காமம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான். ஸோ அதில் இருந்தாலும் நீங்கள் விலகி இருக்கணும்னா இறைவனை மட்டும் பிடிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஆபாச படத்தை பார்க்க பார்க்க உங்களுக்கு அந்த குணம்தான் ஸ்டோர் ஆகும். அந்த குணம் கலியுகத்தின் குணம். நீங்கள் கலியுகத்தை கடந்து துவாபரயுகம், அதையும் கடந்து திரேதாயுகம், அதையும் கடந்து சத்தியுகத்துக்கு வரணும். அப்படி வரவிடாமல் மீண்டும் மீண்டும் இது உங்களை பிடிச்சி இழுக்குது. அதுக்காகத்தான் ஆபாச படம் பார்க்கக்கூடாது. ஆபாசமாக யாரையுமே பார்க்கக்கூடாது. ஆபாசமாக மட்டும் இல்லை, உடலையே பார்க்காதீங்க. ஏன்னா உடலை பார்த்தாலே அது ஏற்கனவே டியூன் பண்ணி வச்சாச்சு இல்லையா? உடலை பார்த்த உடனே அது காமத்தை நோக்கி போகுது, இச்சையை நோக்கி போகுது, எல்லாருடைய பார்வையும் கெட்டு போயிடுச்சு. அப்போ ஆத்மாவைத்தான் பார்க்கணும். அதுவும் பரமாத்மாவுடைய குழந்தைன்னு பார்க்கணும். அவர் யார்? என்னுடைய அப்பா கடவுள். அப்போ அவரோட குழந்தை எனக்கு யார்? சகோதரன் சகோதரி. அப்போ என்னுடைய சொந்த தங்கச்சியை நான் இச்சையாக பார்க்குறேன்றது எவ்வளோ கேவலமான விஷயம். இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டும்தான் கடவுள் எப்படி நமக்கு அப்பான்னு தெரியும் இல்லையா? நேரடியாக வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார் பிரம்மா வாய் வழியாக. ஒரு வயோதிகர் வாய் வழியாக கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். ஸோ அப்போ பிரம்மா மூலமாக நம்மை குழந்தையாக தத்து எடுக்கிறார். நேரடியாக கடவுளுக்கு குழந்தையாக இருந்துட்டு இருக்கிறதுனால தான் இந்த பிரம்மா வாய் வழியாக பிறந்த நாம் பிரம்மகுமார் குமாரிகளை தான் உண்மையான பிராமணர்கள்னு சொல்கிறது. அப்படின்னு அர்த்தம் பிரம்மாவுடைய குழந்தைகள், கடவுளுடைய குழந்தைகள். அப்போ இருப்பதிலேயே உயர்ந்த குலம் பிராமணன் சொல்கிறதே இதைத்தான், இந்த குடும்பம் தான். ஸோ அப்போ இருப்பதிலேயே உயர்ந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒரு சகோதரன் சகோதரியை இச்சையை பார்க்குறாங்கன்னா அது எவ்வளோ கேவலமான விஷயம். ஸோ இதெல்லாம் யுக்தி, நீங்கள் தூய்மை ஆகுறதுக்கு இந்த ஒரு பிறவி மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் தேடினாலும் சொர்க்கத்தில் காமம் சார்ந்த எண்ணமே இருக்காது, சதா ஆனந்தம் இருக்கும். ஒன்ஸ் ஒரு மனிதனுக்கு காமம் வந்துச்சுன்னா காமத்தை தவிர அவனுக்கு எதுவுமே பிடிக்காது. உண்மையிலே சுற்றி அவ்வளோ ஆனந்தமாக இருந்தாலும் பிடிக்காது இல்லையா? அந்த காமத்திற்காக கணவனை கொலை பண்ணுறது, மனைவியை கொலை பண்ணுறது நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஏன்னா அவனுக்கு அவனுக்கு காமத்தை தவிர வேறு எதை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க.
ஸோ அப்படி உங்களை காமத்தை நோக்கி தள்ளக்கூடிய ஆபாச படம் மட்டும் இல்லை, அந்த ஆபாச படத்தை நோக்கி தள்ளக்கூடிய எல்லா விஷயத்திலிருந்தும் உங்களுடைய புத்தியை விலக்கி வையுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லேயும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள்.